வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பந்துக்களை கொன்றோம் என்று எண்ணி எண்ணி யுதிஷ்டிரன் மனம் வாடினான். துறவு பூண்டு வனம் சென்றால்தான் இந்த பாவம் நீங்கும் என்று தீர்மானித்துவிட்டு சகோதரர்களிடம் ராஜ்யத்திலாவது போகங்களிலாவது எனக்கு பிரயோஜனமில்லை, இந்த பூமியை நீங்கள் ஆளுங்கள், நான் வனம் போகிறேன் என்றான். அர்ஜுனன் இல்லறத்தின் சிறப்பையும் கிரகஸ்தாசிரமத்தில் செய்யக்கூடிய புண்ணியங்களையும் எடுத்து காட்டினான். பீமசேனனும் கடுமையாக பேசினான். சாஸ்திரங்களை குருட்டு பாடம் செய்து உண்மையான அறிவு பெறாமல் மந்த புத்தியை படைத்தவன் பேசுவதைப் போல நீர் பேசுகிறீர் என்று ஆரம்பித்து, சத்திரியர்களுக்கு சந்நியாசம் கூடாது, கடமைகளை செய்து வாழ்க்கையை நடத்துவதே அவர்களுக்குரிய முறை என்று வற்புறுத்தினான். நகுலனும் கர்ம மார்க்கமே தகுந்தது, சந்நியாசம் சிரமமான வழி என்று தர்மபுத்திரனோடு வாதாடினான். சகாதேவனும் இதையே சொல்லி, எனக்கு தந்தை, தாய், ஆசிரியர், உடன் பிறந்தவர் எல்லாம் நீரே, எங்களை பொறுத்தருள்வீராக என்று மன்றாடினான். திரௌபதியும் பேசினாள். துரியோதனனையும் அவனைச் சேர்ந்தவர்களையும் கொன்றது நியாயமே, அதற்காக வருத்தப்படுதல் கூடாது. அரசனுடைய கடமைகளில் தண்டனை விதிப்பதும் ஒன்று, அது ராஜதர்மத்தில் இன்றியமையாதது. தீச்செயல் செய்தவர்களை தண்டித்தீர், ஆகையால் நம்முடைய சோகத்திற்கு காரணமில்லை. ராஜதர்மத்தை நடத்தி இந்த பூமியை ஆளுவது உம்முடைய கடமை, சோகம் வேண்டாம் என்றாள். பிறகு வியாசர் அநேக நியாயங்களையும் இதிகாசங்களையும் எடுத்து காட்டி யுதிஷ்டிரனை சமாதானப்படுத்தி நகரத்திற்கு போய் ராஜ்யபாரம் வகிக்க சம்மதிக்கச் செய்தார். அஸ்தினாபுரத்தில் ராஜ்யாபிஷேகம் நடந்தது. மறுபடியும் ராஜ்யபாரம் வகிக்க ஆரம்பிப்பதற்கு முன் அம்பு படுக்கையில் தவம் செய்து கொண்டு மரணத்திற்கு காத்திருந்த பீஷ்மரிடம் சென்று யுதிஷ்டிரன் தர்மோபதேசம் பெற்றான். பீஷ்மர் செய்த இந்த தர்மோபதேசம் மகாபாரதத்தில் சாந்தி பர்வம் என்ற புகழ்பெற்ற பாகமாகும். யுதிஷ்டிரனுக்கு செய்ய வேண்டிய உபதேசமெல்லாம் செய்துவிட்டு பீஷ்மர் உயிரை நீத்தார். பரம்பரை ஆச்சாரத்தின்படி யுதிஷ்டிரன் பிதாமகருக்கு கங்கா நதியில் இறங்கி உதகதானம் செய்தான். செய்துவிட்டு கரையேறி நின்றதும் நடந்து போன நிகழ்ச்சிகளையெல்லாம் எண்ணி தாங்காது துக்கம் மேலிட்டு வேடனால் அடிக்கப்பட்ட யானையைப் போல பூமியில் திடீரென்று விழுந்தான். பீமன் தமையனை கட்டி தழுவிக் கொடுத்து ஆறுதல் மொழிகள் சொன்னான். திருதராஷ்டிரனும் அப்போது யுதிஷ்டிரனை நெருங்கி, இவ்விதம் துயரப்படுதல் கூடாது, எழுந்திரு, சகோதரர்களுடனும் நண்பர்களுடனும் பூமியை ஆள்வாயாக.
அது உன் கடமை. நானும் காந்தாரியும் அல்லவா துயரப்பட வேண்டும். சத்திரிய தர்மத்தின்படி நீ வெற்றி பெற்றாய். வெற்றியை அடைந்ததனால் உண்டான கடமைகளை இப்போது செய். மந்த புத்தியுள்ள நான் விதுரனுடைய சொல்லை கேளாமல் பெரும் பிழை இழைத்தேன். துரியோதனனுடைய அறிவற்ற சொற்களை கேட்டு ஏமாந்தேன். என்னுடைய நூறு புத்திரர்களும் கனவில் கண்ட தனத்தைப் போல மறைந்து விட்டார்கள். இனி நீயே என் மகன். நீ துக்கப்பட வேண்டாம் என்றான். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.